யோசேப்பின் எஜமானன் அவனை பிடித்து ராஜாவின் கட்டளையால் காவலில் வைக்கப்பட்டவர்கள் இருக்கும் சிறையிலே அவனை அந்த சிறைச்சாலையில் அவன் இருந்தான். கர்த்தரோ யோசேப்போடு இருந்து அவன் மேல் கிருபை வைத்து சிறைச்சாலை தலைவனுடைய தயவு அவனுக்கு கிடைக்கும்படி செய்தார். சிறைச்சாலை தலைவன் சிறைச்சாலையில் வைக்கப்பட்டிருக்கிற யாவரையும் யோசேப்பு கையிலே ஒப்புவித்தான். அங்கே செய்வதெல்லாவற்றையும் யோசேப்பு செய்வித்தான். அதிகாரத்துல யோசேப்பு உண்மையா இருந்தான். ஆமென் சொல்லுங்க. எதுல உண்மையா இருந்தா? இப்ப யோசேப்புடைய கையில ஒரு அதிகாரம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அது என்ன அதிகாரம்னா, சிறைச்சாலையில இருக்கிற எல்லாரையுமே அவர் கையில கொடுத்துட்டான். எப்பா நீ தான்ப்பா இந்த சிறைச்சாலைக்கு ஹெட்டு. இவனும் ஒரு கைதியாக வந்திருக்கிறான். அவன் ஆனா இவன் உண்மையானவன். இவன் வந்து செய்யாத ஒரு தப்புக்காக உள்ள வந்திருக்கிறான். ஆனா ஏற்கனவே சிறைச்சாலையில் இருக்கிறவங்க எல்லாரும் செஞ்ச தப்புக்காக உள்ள வந்திருக்காங்க. இப்போ அவங்களெல்லாம் பார்க்கிற மாதிரி ஒரு பொறுப்பு, ஒரு அதிகாரம் என் கையில வந்த உடனே யோசேப்பு அந்த அதிகாரத்தை வச்சு ஆளுகை செய்யல. ரெண்டு பேரும் சொப்பனம் பார்த்து கலங்கி போய் வந்திருக்கிறவங்கள கூப்பிட்டு உட்கார வச்சு, நீங்க பார்த்த சொப்பனம் இதுதான்னு அவங்களுக்கு ஆறுதலாய் விளக்கத்தை உள்ளதை உள்ளதுபடி அவன் சொல்லி அனுப்புறான். அப்போ ஆண்டவருடைய பிள்ளைகள் எதுல உண்மையா இருக்கணும்னா, எனக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற அதிகாரத்துல நான் என்ன இருக்கணும்? சத்தமா சொல்லுங்க. உண்மையுள்ள மனுஷன் பரிபூர்ண ஆசீர்வாதம். எத்தனை பேரை ஆண்டவர் அநேகருடைய கண்ணுக்கு முன்னாடி மேன்மைப்படுத்தணும்னு நினைக்கிறீங்க? நான் சொல்றேன், ஆண்டவர் இன்னைக்கு கொடுத்த வார்த்தை உண்மையான வார்த்தை. கர்த்தர் சொல்றார், அவர்கள் கண்களுக்கு முன்பாக உன்னை நான் மேன்மைப்படுத்துவேன். உங்களை வெட்கப்படுத்தின உங்க கண்ணுக்கு முன்னாடி கர்த்தர் உங்களை மேன்மைப்படுத்துவார். உங்களை தரக்குறைவாய் பேசின மனுஷங்களுக்கு முன்னாடி ஆண்டவர் ஒரு நாள் கண்டிப்பா மேன்மைப்படுத்துவார். உங்க சொந்தக்காரங்களுக்கு முன்னாடி ஆண்டவர் உங்களை மேன்மைப்படுத்துவார். உங்க பிள்ளைகளை ஆண்டவர் மேன்மைப்படுத்துவார். உங்களை ரொம்ப குறைவா எடை போட்ட மனுஷங்க முன்னாடி கர்த்தர் உங்களை மேன்மைப்படுத்துவார். உங்களை பார்த்து நிறைய பேரிடத்துல தூற்றி திரிஞ்ச அந்த ஜனங்களுடைய கண்ணுக்கு முன்னாடி ஒரு நாள் ஆண்டவர் ஆசீர்வாதமா கொண்டு வந்து நிறுத்துவார். உங்க உயர்வை விரும்பாம உங்க மேல பொறாமப்பட்ட ஜனங்களுக்கு முன்னாடி கர்த்தர் ஒரு நாள் உங்களை மேன்மைப்படுத்துவார். உங்களுக்கு எதிராய் உங்களை அழிக்கணும்னு வர்ற ஜனங்களுக்கு முன்னாடி கர்த்தர் உங்களை மேன்மைப்படுத்துவார். எவரையும் மேன்மைப்படுத்தவும் பலப்படுத்தவும் கர்த்தருடைய கரத்தினால் ஆகும். ஆனா ஆண்டவர் மேன்மைப்படுத்தணும்னா ஆண்டவர் நம்மிடத்துல இந்த ரெண்டாவது சர்வீஸ்ல கர்த்தர் சொல்றாரு, நம்மகிட்ட ஆண்டவர் என்ன எதிர்பார்க்கிறாராமோ? சத்தமா சொல்லுங்க, கேட்கல.
ஹல்லேலூயா. இப்போ ஒப்பு கொடுக்க முடியுமா ஆண்டவர்ட்ட? உண்மையா வாழக்கூடிய கிருபை மட்டும் எனக்கு தாங்கப்பா. கையை எல்லாரும் மேல உயர்த்தி, முடிஞ்சா முழங்கால்களை மடக்கி ஏசப்பா சமூகத்துல எல்லாரும் கர்த்தரை நோக்கி பார்க்கலாம். Thank you Holy Spirit. சத்தத்தை உயர்த்தி, ஓ நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா. ஆண்டவரே உமக்கு உண்மையாய் வாழக்கூடிய கிருபை எனக்கு தாரும் என்று சத்தத்தை உயர்த்தி சொல்லுவோம். ஓ ஹல்லேலூயா. யோசேப்பை போல் நான் ஒழுங்கில்லையே, நோவாவை போல் நீதிமானும் இல்லையே. யோசேப்பை போல் நான் ஒழுங்கில்லையே, நோவாவை போல் நீதிமானும் இல்லையே. ஆபிரகாமை போல் விசுவாசி இல்லையே, தானியேலை போல் உம்மை வேண்டவில்லையே. ஆபிரகாமை போல் விசுவாசி இல்லையே, தானியேலை போல் வேண்ட. ரெண்டு கைய மேல உயர்த்தி, நான் நானாக தானாக வந்து நிற்கிறேன். நான் நானாக தானாக வந்து நிற்கிறேன். நான் நானாகவே வந்து நிற்கிறேன். உம் பிரசன்னத்தில் வந்து நிற்கி. சொல்லுங்க பகல். நீ இன்று என் சேர்த்து கொள்வீரா, ராஜ்யத்தில் சேர்த்து கொள். கைய மேல உயர்த்தி ஏசப்பா பார்த்து எல்லாரும் சொல்லுங்க, ஆண்டவரை பார்த்து, ஆண்டவரே முழு பலத்தோட ஏசப்பா பார்த்து சொல்லுங்க, அப்பா பார்த்து, ஆண்டவரே மரண பரியந்தம் உண்மையா இருக்கக்கூடிய ஒரு கிருபையை தாங்கப்பா. உண்மையுள்ள மனுஷன் பரிபூரணமான ஆசீர்வாதங்களை பெறுவான். உண்மையுள்ள மனுஷன் பிரதர் கையை உயர்த்தி ஏசப்பாட்ட சொல்லுங்க, நீங்க உண்மையா மட்டும் இருப்பீர்களே ஆனால் அவர்கள் கண்களுக்கு முன்பாக உங்களை மேன்மைப்படுத்துவது நிச்சயம்.
Yes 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 yes. ஆண்டவர் இருக்கார்ல, ஆண்டவர் கைவிட்டுருவாரா? ஆண்டவர் கைவிட்டுருவாரா? எஸ் எஸ். பொய்ய சொல்லி வாழ்றதோட உண்மையை சொல்லி மடிகிறது ஆசீர்வாதங்க. பொய்ய சொல்லி பிழைக்க வேண்டாம், பொய்ய சொல்லி ஆசீர்வதிக்கப்பட வேண்டாம். உண்மையை சொல்லி செத்தா கூட இங்க கண்ணை மூடின அடுத்த நிமிஷத்தை பரலோகத்துல நமக்காய் கர்த்தர் கிரீடத்தோட ஆயத்தமா காத்திருப்பாரு. கிரீடத்தை கர்த்தர் கொடுக்க வல்லவரா இருக்கிறாரு. கையை மட்டும் மேல உயர்த்தி சாகிற வரைக்கும் உண்மையை தாங்கப்பா. கெஞ்சுங்க, கெஞ்சு மகன் கெஞ்சு, மகா கெஞ்சு. ஏசப்பாவுக்கு உண்மையாரு. இயேசுவே நான் எல்லாருக்குமே உண்மையா இருக்கிறேன், ஆனா உங்களுக்கு நான் உண்மையா இல்லப்பா, உங்களுக்கு நான் உண்மையா இல்லப்பா, நான் உங்களுக்கு உண்மையா இருக்க விரும்புறேன்ப்பா. சொல்லுங்க, சொல்லுங்க, சத்தத்தை உயர்த்தி சொல்லுங்க. இயேசுவே நான் உங்களுக்கு உண்மையா இருக்க விரும்புறேன், நான் உங்களுக்கு உண்மையா இருக்க விரும்புறேன்ப்பா, நான் உங்களுக்கு உண்மையா இருக்க விரும்புறேன்ப்பா. என்ன உண்மை உள்ளவனாய் மாற்றும், மாற்றும் ஆண்டவரே, மாற்றும். யோசேப்பை போல் நான் ஒழுங்கில்லையே, நோவாவை போல் நீதிமானும் இல்லை. சத்தமா பாடுங்க பார்க்கலாம். யோசேப்பை போல் நான் ஒழுங்கில்லையே, நோவாவை போல் நீதிமானும் இல்லை. கைய மேல உயர்த்தி ஆபிரகாமை போல் உம் வாசி இல்லையே, தானியேலை போல் உம்மை வேண்டவில்லையே. நான் வீணாகி பாழாகி வந்து நிற்கிறேன், நான் வீணாகி பாழாகி வந்து நிற்கிறேன். நான் நானாக வந்து நிற்கிறேன். ஓ உம் பிரசன்னம் வந்து நிற்கிறேன். நீ இன்று என் ஏற்றுக்கொள்வீரா. ராஜ், இந்த பாட்டினுடைய வரியை நான் திரும்ப திரும்ப சொல்லும் போது நீங்க கையை உயர்த்தி ஏசப்பாவே உமக்கு உண்மையா வாழக்கூடிய கிருபை. ஓ நான் எஸ் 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 எஸ். உங்க சத்தம் வான பரியந்தம் எட்டுட்டும் போய் ஏசப்பாட்ட.
மரண பரியந்தம் உண்மையாயிரு, உனக்கு ஜீவ கிரீடத்தை நான் தருவேன்னு கர்த்தர் சொல்லி இருக்கிறார். இந்த முழங்கால் யுத்தத்தினுடைய இந்த இரண்டாவது நாள் முழங்கால் படிட்டு இருக்கிற கர்த்தருடைய பிள்ளையே, பரலோகத்துக்கு நீ போகும்போது உன்னை ஏற்றுக்கொள்றதுக்கு தூதர்கள் கிரீடத்தை வச்சு காத்துட்டு இருக்கணும். வாப்பா வாப்பா, உன் பேரை சொல்லி கூப்பிட்டு வா, உனக்காக வச்சிருக்கிற ஜீவ கிரீடத்தை வாங்கி தலையில வச்சுக்கோ அப்படின்னு சொல்லணும். உண்மையா இருக்கணும்ப்பா, உண்மையா இருக்கணும்ப்பா, உண்மையா இருக்கணும் ஆண்டவரே, உண்மையா இருக்க பலன் தாரும். நம்ம திருச்சபைக்கு ஒரு சொந்தமான இடம் தேவை. அதற்கு தேவை ரொம்ப பெருசு. ஆனா நம்ம எல்லாரும் கர்த்தருடைய கரத்தை மட்டும்தான் பார்க்கிறோம். இன்னைக்கு ஆண்டவர் வாக்குத்தத்தத்தை கொடுத்திருக்கிறாரு. அவர்கள் கண்களுக்கு முன்பாக உன்னை மேன்மைப்படுத்துவேன், சத்துருக்களுக்கு முன்னாடி உனக்கு ஒரு பந்தி ஆயத்தப்படுத்துவேன். இந்த வாக்குத்தத்தம் அப்படியே நிறைவேறணும். எல்லாரும் ஏசப்பா பார்த்து, ஏசப்பா எங்க திருச்சபை வாடகை இடத்துல இருந்தது போதுப்பா, ஒரு சொந்த இடத்தை தாங்கன்னு எல்லாரும் சத்தமா ஜெபம் பண்ணுங்க பார்க்கலாம். எஸ், உங்க சத்தம் கேட்கட்டும் ஏசப்பாட்ட. ஏசப்பா என் காலத்துல படணும் ஏசப்பா, நான் அந்த இடத்துல ஒரு ஆத்மாவை கூட்டிட்டு வரணும்ப்பா, அந்த இடத்துல லட்சக்கணக்கான ஆத்மாக்களை ஆதாயப்படுத்தணும்ப்பா. எங்களுடைய இந்த பட்டணத்துல இந்த பூமியும் அதன் நிறைவும் அதனுடைய குடிகளும் உம்முடையது. இந்த பட்டணத்துல எங்களுக்கு ஒரு சொந்தமான இடத்தை தர்றதற்கு இப்பவே பத்திரத்தை நீங்க கையெழுத்து வச்சிருங்க சுவாமி. அதற்கான ஆட்களை எழுப்பி தாங்கப்பா, அதற்கான ஆட்களை எழுப்பி தாங்கப்பா. பரத்திலிருந்து எங்களுக்கு உதவி வரட்டும்பா. எங்க கையில எதுவுமே இல்லப்பா, எங்க கை வெறுமையா இருக்குது, நாங்க ஒன்றும் கொண்டு வரல, எங்களுக்கு ஒரு பேக்ரவுண்டும் இல்லை. எங்களுக்கு இருக்கிற பேக்ரவுண்டு நீங்க தான்ப்பா, எங்களுக்கு இருக்கிற ஆதாரம் நீங்க தான்ப்பா. ராஜயோக்கியமா ஒரு இடத்தை விலை பேசுறதற்கு எங்களை நம்புறதற்காக ஸ்தோத்திரம். உங்க பாதத்தை முத்தம் செய்யறோம். 7 நாட்களும் உங்க பிரசன்னம் எங்களை முழுவதுமாய் ஆளுகை செய்யட்டும். இந்த பிள்ளைகளை எல்லாம் ஆசீர்வதிக்கிறேன். இன்னைக்கு சொன்ன வாக்குத்தத்தம் ஆம் என்றும் ஆமேன் என்று நிறைவேறட்டும். நாளைக்கு காலையில எந்த தடையும் இல்லாம வர உதவி செய்யும். 3 செக்ஷனையும் ஆசீர்வதி. பேசக்கூடிய தொண்டையில பலன், மனபலன், சிந்தையில பலன், அனைத்தையும் கட்டளை இடுங்கப்பா. உங்க பாதத்தை முத்தம் செய்கிறோம். இயேசுவின் மூலம் ஜெபம் ஏறெடுக்கிறோம் நல்ல பிதாவே.